நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Royal Enfield Classic three fifty இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ண போகிறாங்க. அப்டேட் பண்ணி புது ஃபீச்சர்ஸோட இந்த பைக்கை வந்து இந்திய மார்க்கெட்டில் அறிமுகப்படுத்த போகிறாங்க. நீங்கள் வந்து Royal Enfield Classic three fifty வாங்க போறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் தள்ளி போடுங்க, கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. நம்ம புதுசாக வர அந்த கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா இந்த மந்த் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி புதிய அப்டேட்டுடன் வெளிவர போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது பைக்கில் நிறைய மாற்றங்கள் பெருசாக இருக்காது. வண்டி பார்க்க அதே கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து வண்டியோடைய அந்த எலக்ட்ரிக்ஸ்ல மாற்றங்கள் இருக்கும். ப்ளஸ் அடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் ராயல் என்ஃபீல்டு வந்து ஹாலஜன் பல்பை தான் யூஸ் பண்றாங்க. அதுக்கு பதில் எல்இடி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது கிளாசிக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த ஹாலஜன் தான் கரெக்டாக இருக்கும். எல்இடி எப்படி இருக்குன்னு தெரியல. ஒருவேளை எல்இடி வந்தா எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Royal Enfield Classic three fifty தான் அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்கும் இந்த த்ரீ ஃபிஃப்டி செக்மெண்ட்ல. இப்பயும் அதிகமாக தான் சேல் ஆகுது. இருந்தாலும் இதுக்கு போட்டியாக நிறைய கம்பெனிங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வண்டிங்களை விலை குறைவாகவும் நிறைய ஃபீச்சர்ஸோடையும் ஓட்டுறாங்க. அதனால ராயல் என்ஃபீல்டுடைய அந்த சேல் வந்து கொஞ்சம் பாதிக்குது. அதை மெயின்டைன் பண்றதுக்காகவே இந்த பைக்கை வந்து இப்போ அப்டேட் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த பைக்குக்கு எந்த ஒரு அப்டேட்டும் பண்ணாம அதுல லான்ச் பண்ணதுல இருந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கை அப்டேட் பண்ணி விட போறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், சுவிட்சஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய மாற்றம் இருக்கும். என்ஜின்ல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அதே J series three forty nine C C engine தான் இருக்குன்னு சொல்றாங்க. அதே பவர் தான் இருக்கும். மற்றபடி வண்டி பார்க்க கொஞ்சம் டிசைன் மாறும், லுக் மாறும். ஓவரால் நம்ம எட்ட இருந்து பார்க்கும்போது அதே கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ராயல் என்ஃபீல்டில் அதிகமாக சேல் ஆகுறது இந்த Classic three fifty three fifty bike தான். அதனால பெருசாக அந்த வண்டியில பெருசாக மாற்றம் இருக்காது. சின்ன சின்ன அப்டேட் பண்ணி இப்போ இருக்கிற வண்டிங்களுக்கு போட்டியா இதை வந்து வெளியிட போறாங்க. நீங்க இந்த பைக்கை வாங்க போறீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆகஸ்ட் பன்னெண்டுக்கு அப்புறம் அந்த பைக் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கலாம். ஏன்னா ஒரு ஒரு பைக்கும் அப்டேட் பண்ணும்போதும் நம்ம தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த பைக்கை வந்து மாத்திருப்பாங்க. அதனால நீங்க அதை வாங்கலாம். இந்த பைக்ல ஹெட்லைட்டு, ரியர்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்ல சேஞ்சஸ் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்க அந்த ரீபார்ன் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டில என்னென்ன குறைகள் இருக்கோ அதை சரி பண்ணி மறுபடியும் இந்த வண்டியை லான்ச் பண்றதுக்கு நல்லா வாய்ப்பா இருக்கு. அதனால நீங்க இந்த பைக்கை வாங்க போறீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஆகஸ்ட் பன்னெண்டுக்கு அப்புறம் நீங்க வாங்கினா நல்லா இருக்கும். இந்த பைக்கோடைய ப்ரைஸும் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் டு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸோம் எக்ஸோரூம் ப்ரைஸ்ல இந்த பைக்கை சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பைக்கோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு டூ பாயிண்ட் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் போகிறதுக்கான எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே கலர் பார்த்து கலர்ஸ் கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் ஆப்ஷன்கள் இருக்கும். பழைய நம்ம கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இதுலேயும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கும். டியூவல் சேனல் ஏபிஎஸோட வந்துடும், சிங்கிள் சேனல் ஏபிஎஸோட நம்ம ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். வண்டியில் வந்து அலாய் வீலு, ஸ்போக் வீலு இந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாமே இதில் இருக்கும். மற்றபடி வண்டி வந்து அப்டேட் பண்ணி விட போகிறாங்க. ஏன்னா சந்தையில் வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு நிறைய போட்டியாக நிறைய வண்டிங்க விட்டாங்க. ஜாவா, ஹோண்டாவில், ஹார்லி டேவிட்சன் பைக் இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீரோவோட கம்பைன் பண்ணி அவங்க விட்டுருந்தாங்க இல்லைங்களா, அந்த பைக் எல்லாம் நிறைய காம்படிஷன் வந்து போச்சு. அதனால இவங்க இப்போ அந்த பைக் அப்டேட் பண்ணி விடுறாங்க. எத்தனை பைக்கு காம்படிஷன் வந்து இருந்தாலும் சரிங்க, கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி ராயல் என்ஃபீல்டுலேயே சரி, மற்ற பைக்கிங் அந்த பைக்கிங் கூட வர அந்த செக்மெண்ட்ல வர கம்பேர் பண்ணும்போது கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி தான் அதிகமாக சேல் ஆகுது. அதனால நீங்கள் இந்த பைக்கை வாங்க போறீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம இந்த பைக் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு புதிய அப்டேட் இருக்கிற அந்த பைக் நீங்கள் வாங்கலாம். ஆகஸ்ட் பன்னெண்டுக்கு அப்புறம் நீங்கள் அந்த பைக்கை செக் பண்ணி பாருங்க, பைக்கில் என்ன மாதிரி ஆப்ஷன் இருக்கும் அப்படின்றது வந்துடும். நம்மளும் இதுக்கப்புறம் இந்த பைக்கை பற்றி ஆகஸ்ட் பன்னெண்டுக்கு அப்புறம் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத நம்ம உங்க நம்ம உங்கள்கிட்ட சொல்லி பகிர்ந்துக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். நன்றி.